அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. இன்றைய நாள் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சஷ்டி சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று காலை எட்டு முப்பத்தி ஏழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். அமிர்த யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஏழு வரை அவிட்டம், பின்பு சதயம். மேஷ ராசி நேயர்களே, அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் புதுமைகளை ஏற்படுத்துவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத திடீர் தனவரவுகள் சிலருக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான நாளாக இந்த நாள் அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல்கள் ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் முயற்சிகள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். புதிய சொத்துக்களால் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் மேம்படும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான லாபகரமான நாளாக இந்த நாள் அமையும். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இந்த நாள் அமையும். மிதுன ராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் மிதுன ராசி நேயர்களே முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் வழியில் வரன் அமையும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் குறையும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான நாளாக இந்த நாள் அமையும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளுவீர்கள்.
சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். செய்கின்ற முயற்சியில் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். மாமனார் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தள்ளி போன ஒரு சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பாக பிரிவினை தொடர்பான எண்ணம் மேம்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இந்த நாள் அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தம் சாதகமாகும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத உதவியால் பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பெற்றோரின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உத்தியோகத்தில் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒப்பந்த பணிகளில் இழுபறியான நிலைமை மாறும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். மகரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனை மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள் மறையும். கன்னி ராசி நேயர்களே, பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை அறிந்து செயல்படவும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். பணிபுரியும் இடத்தில் மற்றவர்கள் பற்றிய ச கருத்துக்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறைய வாய்ப்பு உண்டு. வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான நாளாக இந்த நாள் அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சிகை அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். எதிர்மறை சிந்தனைகளால் சோர்வு ஏற்படும். மறைமுகமான சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அசதி மூலம் சோர்வும் காலதாமதமும் ஏற்படும். செய்யும் முயற்சியில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். தனிமை சாய்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரி புரிதல் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, அலுவலக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சோர்வு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இந்த நாள் அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் மேம்படும். தனுஷு ராசி நேயர்களே, பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் இருந்து வந்த இழுபறியான சூழல்கள் குறையும்.
தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீர்கள். உணவுத்துறையில் இருப்போருக்கு ஆதாயம் ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் வட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை நீக்கி சீர் செய்வீர்கள். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். தனித்திறமைகளை வளர்த்திக் கொள்வதில் வாய்ப்புகள் உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். நேர்மைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான செயல்களில் தாமதம் ஏற்படும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான நாளாக இந்த நாள் அமையும். கும்ப ராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். செயல்பாடுகளில் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் விரயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அரி அனுசரித்து செல்வது நல்லது. திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். புரிதல் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் பிறக்கும். மீன ராசி நேயர்களே, புதிய வரவுகளால் ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பள்ளி பருவ நண்பர்களின் சந்திப்பு கிடைக்கும். சுபகாரிய விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சி கைகூடும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு ஏற்படும்.